வணக்கம். எனது பெயர் சி. பூங்காவனம். நான் ஒரு நூல் ஆசிரியர். நான் பண்டைய கால யோகி திருமூலரின் அணு ரகசியம் என்னும் நூலை வெளியிட்டிருக்கிறேன். இந்த நூலில் திருமூலர் பலவித கருத்துக்களை தெரிவித்து இருக்கிறார். இதில் நான் ஒரு குறிப்பிட்ட பகுதியை இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு விளக்குகிறேன். அது என்னவென்றால், பருப்பொருளை பகுப்பதன் மூலம் உயிரின் உருவத்தை அடையலாம் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அதாவது அணுவை பகுப்பதன் மூலம் உயிரின் அளவை அறிய முடியும், அதுவே இறைவன் என்று குறிப்பிடுகிறார். இதை நான் பின்வரும் பதிவுகளில் நீங்கள் இதை காணலாம். திருமூலரின் கூற்றுப்படி ஒரு பருப்பொருளை பிரித்து உயிரை அடைவதை திருமூலர் விளக்குகிறார். மேலும் 2011வது வசனத்தில் தனது திருமந்திரத்தில் இவ்வாறு விளக்கம் கொடுத்துள்ளார். மேவிய சிவன் வடிவது சொல்லிடில் கோவின் மயிர் ஒன்று நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது ஆயிரம் ஆயினால் ஆவியின் கூறு 100,001. இதன் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பசு இருக்குது. பசுவின் ஒரு முடியை எடுத்துக்கொண்டு அதை நூறாக வெட்டி அதிலிருந்து ஒன்றை எடுத்து அதை ஆயிரமாக வெட்டி 1000 முடிகளில் இருந்து ஒன்றை எடுத்து 1,00,000 பகுதிகளாக வெட்டினால் கிடைக்கும் முடியின் அளவு உயிரின் அளவை குறிக்கின்றது. இது எப்படி என்பதை கணித முறையில் அறிவோம். குறிப்பாக ஒரு பசுவின் முடி அளவு என்பது 100 மைக்ரான் என்பதாகும். இந்த 100 மைக்ரான் என்பது 0.1 மில்லிமீட்டர். திருமூலரின் கூற்றுப்படி ஒரு பசுவின் முடியை 100 பகுதியாக பகுத்தால் அதன் அளவு 0.1 by 100 equal to 0.001 millimetre என்பதாகும். 0.001 மில்லிமீட்டர் அளவுள்ள முடியிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து 1000 என்ற எண்ணிக்கையில் பிரித்தால் 0.001 millimetre by 1000 millimetre equal to 0.000001 millimetre என பிரிக்கப்படும். மேலும் இந்த 0.000001 மில்லிமீட்டர் அளவுள்ள ஒரு முடியை எடுத்துக்கொண்டு அதை 1,00,000 பகுதியாக பிரித்தால், அதாவது 0.000001 மில்லிமீட்டர் பார் லட்சம் millimetre equal to 0.00000000001 millimetre என்ற அளவுள்ள வடிவம் கிடைக்கும். திருமூலர் கூறுகையில் உயிரின் அளவு உருவம் 0.0000000001 மில்லிமீட்டர், அதாவது அல்லது 0.0001 ஆங்ஸ்டிராம் என்பதாகும். தற்போதைய ஹைட்ரஜன் அணுவின் அளவு 0.12 நானோமீட்டர் அல்லது வாண்டர் வால்ஸ் ஆரம் படி 1.2 ஆங்ஸ்ட்ரோம் அல்லது 52.900000 பைக்கோமீட்டர் என்ற மிக நுண்ணிய அளவுகளை குறிக்கும். ஹைட்ரஜன் அணுவை விட மிகச்சிறிய அளவு இந்த 0.0000000001 மில்லிமீட்டர் என்ற திருமூலர் பழங்காலத்திய தெரிவிக்கிறார். இப்பொழுது திருமூலர் கூறிய உயிரின் அளவு என்பது 0.1001 என்று சேர்த்து கொள்ளவும். இந்த அளவுப்படி மனிதன் அறிய முடியாத ஒரு எல்லையை எட்டுகிறது. அதாவது பிளாங்க் அளவில் 6 1 8 7 9 2 7 3 5 3 7 3 2 9 0 1 0 0 0 0 பிளாங்க் நீளம் என்றபடி ஒரு அளவை எட்டுகிறது. இங்கு காலவெளி ஒருமைத்தன்மை, அதாவது சிங்குலாரிட்டி நிலையை எய்துகிறது. திருமூலர் கூறும் உயிரின் உருவம் இறைவன் ஆகும். ஒருமைத்தன்மையை தெய்வீக உடல் என உருவகப்படுத்துகிறார். திருமூலரின் தீர்க்க தரிசனமான அறிவியல் வெளிப்பாடு நவீன கால கருத்துடன் பொருந்துகிறது. இது மிகப்பெரிய ஆச்சரியம் ஆகும். இவ்வாறு பழங்காலத்திலேயே அல்லது பண்டைய காலத்திலேயே திருமூலர் ஒரு அணுவை பிரிப்பதை பற்றி மிக தெளிவாக விளக்கியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.